Welcome to D2G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாரடைப்பு அபாயத்தை குறைக்க தினமும் சாப்பிட வேண்டிய 15 உணவுகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பொறுத்த முடியல நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மாரடைப்பு அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் அதிகம் காணப்படும் சிக்கலில் ஒன்று. இதை தடுக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உணவின் பங்கை நிர்வகிப்பது மிகவும் முக்கியம். தினமும் சில உணவுகளை சாப்பிட்றதன் மூலமாக இதயத்தை பாதுகாக்க முடியும். அதில் என்னென்ன உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது அவகேடோ. அவகேடோ அப்படிங்கிறது ஒரு சூப்பர் ஃபுட்டாக கருதப்படுது. இதில் இருக்கிற Omega 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் ஃபைபர் சத்துக்கள் மாரடைப்பு அபாயத்தை குறைக்க உதவுது. அவகேடோவில் உள்ள அனோடல் கொழுப்பு ரத்தத்தில் உள்ள கொழுப்பு அடைவுகளை குறைத்து இதயத்திற்கு ஆரோக்கியத்தை வழங்குது. தினசரி உணவில் அவகேடோவை சேர்ப்பது இதயத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தும். அடுத்ததாக ஓட்ஸ். ஓட்ஸ் அதிக நார்ச்சத்து கொண்டது. இது ரத்தத்தில் கொழுப்பு அளவுகளை கட்டுப்படுத்த உதவுது. ஓட்ஸில் உள்ள பீட்டா குளுக்கோன் இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்புகளை குறைக்கும் தன்மை கொண்டது. இதை காலை உணவாக சேர்த்தா உங்கள் இருதய ஆரோக்கியத்தை நீண்ட காலத்திற்கு பாதுகாக்க முடியும். மேலும் ஓட்ஸ் உங்கள் உடலில் சுறுசுறுப்பு மற்றும் சக்தியை அதிகரிக்க உதவுது. அடுத்ததாக எலுமிச்சை. எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இது ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை குறைச்சி இதயத்தோட செயல்பாட்டை மேம்படுத்துது. எலுமிச்சை சாறு தண்ணீரோட கலந்து தினமும் குடிக்கிறதுனால மாரடைப்பு அபாயம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக நட்ஸ். குறிப்பாக பாதாம், வேர்க்கடலை போன்றவை நார்ச்சத்து மற்றும் ஹெல்த்தி கொழுப்பு அமிலங்கள் நிறைந்தது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மாரடைப்புக்கு காரணமான நரம்பு அடைவதை தடுக்குது. தினமும் ஒரு கைப்பிடி நட்ஸை உணவில் சேர்ப்பது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். அடுத்ததாக தக்காளி. தக்காளியில் இருக்கிற லைகோபின் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இது இரத்த குழாய்களை கொழுப்புகளை சேராமல் தடுக்குது. தக்காளி சாறு பச்சையாக சாப்பிட்றதன் மூலமாக மாரடைப்பு அபாயத்தை குறைக்கலாம். அடுத்ததாக பட்டாணி. பட்டாணியில் புரதம், நார்ச்சத்து மற்றும் வைட்டமின்கள் நிறைந்திருக்கு. இது ரத்தத்தில் கொழுப்புகளை குறைத்து இரத்த அழுத்தத்தை சரி செய்ய உதவுது. தினமும் உணவில் பட்டாணியை சேர்க்கிறதுனால மாரடைப்பு அபாயத்தை குறைக்க முடியும். அடுத்ததாக ஃப்ளாக்ஸ் சீட்ஸ். இது ஒரு சிறந்த Omega 3 கொழுப்பு அமிலங்களை கொண்டது. இது ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை குறைச்சி இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். ஒரு ஸ்பூன் தினமும் ஃப்ளாக்ஸீட் சாப்பிட்றதுனால மாரடைப்பு அபாயம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்லி. பார்லி ஒரு தானியம். இது ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை குறைக்கும் தன்மை கொண்டது. பார்லியில் உள்ள பீட்டா குளுக்கோன் ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குது. தினசரி உணவில் பார்லியை சேர்க்கிறது உங்கள் இதயத்தை பாதுகாக்கும்.
அடுத்ததாக வெள்ளரி. வெள்ளரியில் அதிக தண்ணீர் சத்து கொண்டது. இதை தினமும் உணவில் சேர்ப்பது உங்கள் உடலோட நரம்புகளை சீராக வச்சிருக்கும். வெள்ளரியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மாரடைப்பு காரணமாக காணப்படும் நரம்பு அடைவை தடுக்குது. அடுத்ததாக பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணியில் புரதம், நார்ச்சத்து, பல்வேறு நியூட்ரியன்கள் இருக்குது. இது ரத்தத்தில் கொழுப்புகளை குறைச்சி ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. தினசரி உணவில் பச்சை பட்டாணியை சேர்ப்பது மாரடைப்பு அபாயத்தை தடுக்க உதவும். அடுத்ததாக கொத்தமல்லி இலை. கொத்தமல்லி இலைகளில் நார்ச்சத்து மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் இருக்குது. இது ரத்தத்தில் கொழுப்புகளை குறைத்து மாரடைப்பு அபாயத்தை குறைக்க உதவுது. கொத்தமல்லி சாறை தினமும் குடிக்கிறதன் மூலமாக இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். அடுத்ததாக வெங்காயம். வெங்காயம் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. இது ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை குறைத்து மாரடைப்புக்கு காரணமான நரம்பு அடைவை தடுக்க உதவுது. வெங்காயத்தை உணவில் தினமும் சேர்க்கிறதன் மூலமாக உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கலாம். அடுத்ததாக வெள்ளைப்பயிறு. வெள்ளைப்பயிரில் அதிக புரதம் மற்றும் நார்ச்சத்து இருக்குது. இது ரத்தத்தில் கொழுப்புகளை குறைத்து ரத்த அழுத்தத்தை சீராக வச்சிருக்கும். தினசரி வெள்ளைப்பயிரை உணவில் சேர்க்கிறதுனால மாரடைப்பு அபாயத்தை குறைக்க முடியும். அடுத்ததாக ப்ரௌன் ரைஸ். ப்ரௌன் ரைஸ் அப்படிங்கிறது குறைந்த கலோரி கொண்ட உணவு. இதில் உள்ள நார்ச்சத்து ரத்தத்தில் கொழுப்புகளை குறைக்க உதவுது. தினசரி உணவில் ப்ரௌன் ரைஸ் சேர்ப்பது மாரடைப்பு அபாயத்தை குறைக்கும். அடுத்ததாக ஆரஞ்சு. ஆரஞ்சில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. இது ரத்தத்தில் கொழுப்புகளை குறைத்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. தினசரி ஆரஞ்சு சாப்பிட்றது இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். இது மட்டும் சாப்பிட்டா போதுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உடற்பயிற்சியும் முக்கியம். உப்பு, கொழுப்பு, சர்க்கரை ஆகியவற்றின் அளவையும் கட்டுப்படுத்தணும். சிறந்த உணவு முறையை தேர்வு செய்கிறதன் மூலமாக மாரடைப்பு அபாயத்தை முற்றிலும் தவிர்க்கலாம். மாரடைப்பு அபாயத்தை குறைக்க உணவுகள் மட்டுமல்ல, வாழ்க்கை முறையையும் மாற்றுவது அவசியம். இந்த 15 உணவுகளை தினசரி உணவில் சேர்த்தா உங்கள் இதய ஆரோக்கியத்தை நீண்ட காலத்திற்கு பாதுகாக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thanks for your வாட்சிங்.